இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கும் SSLC கணிதம் கற்கும் மாணவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கணிதத்தில் லெசன் நம்பர் 1இல் கணிதத்தில் பயிற்சி 1.1.7 ரெண்டாவது பகுதியை பார்ப்போம். முதல் பகுதியை அன்று பார்த்து விட்டோம். ரெண்டாவது பகுதி ஏ என்பது 8ஐ விட குறைவான ஏழு எண்களின் கணம், பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம், சி என்பது இரட்டை பகா எண்களின் கணம் எனில் A cross B difference C equal to A cross B difference A cross C சரிபார். இந்த முதல் நம்ம ஏபிசி எடுத்து எழுதி கொள்ள வேண்டும். ஏ என்பது 8ஐ விட குறைவான ஏழு எண்கள். ஏழு எண்கள்னா 1 வரும். 1, 2, 3, 4, 5, 6, 7. 8 எழுதக்கூடாது. பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்கள். பகா எண்கள் 1 வராது. 2, 3, 4, 4 வராது. 3, 5, 7. 2, 3, 5, 7. 4 ஏன் வராதுன்னா 4 வந்து 4ஆலே வகுப்படும், 1ஆலே வகுப்படும், 2ஆலே வகுப்படும். 6 வராது. அதே மாதிரி 6 2ஆல் வகுப்படும், 3ஆல் வகுப்படும், 6ஆல் வகுப்படும். இந்த ரெண்டை வந்து 2ஆலும் வகுப்படும், 1ஆலையும் வகுப்படும். அப்படி ஒன்றை கொண்டு வகுத்தும் தன்னை கொண்டு வகுத்தால் மட்டும் வகுப்படக்கூடிய எண் பகா எண்கள். மூன்றாவது சி என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே இரட்டை பகா எண் 2 மட்டும்தான். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று வெள்ள கற்று. முதல் இடது பக்கம், அதாவது right hand side, right left hand side A cross B difference C. முதல் ஏ எழுதிக்கொள்ள வேண்டும். A cross B difference C. A எழுதிக்கொள்வோமா? ஏ 1, 2, 4, 5, 6, 7. 3 1, 2, 3, 1, 2, 3, 4, 5, 6. Cross B difference C. B difference A எழுதிக் கொள்ளுங்கள். பி டிஃபரன்ஸ் சி என்பது பி டிஃபரன்ஸ் சி சியில் இருக்கக்கூடியது பியில் இருக்கக்கூடாது. இதை தவிர இது மைனஸ். எதை மைனஸ் பண்ணால் சி இல்லாமல் எழுத வேண்டும். 3, 5, 7. இப்போ என்னது? 3, 5, 7. இப்போ எழுதுவோம். கார்டீசியன் ஃபார்முலா படி 1, 3, 1 5, 1 வைத்து எல்லாம் எழுதுங்க. 1 3 1 5 1 7, 2 3 2 5 2 7. அடுத்தது 3 5 3 3 5 3 7. அடுத்தது 4 3 4 5 4 7, 5 3 5 5 5 7, 6 3 6 5 6 7, 7 3 7 5 7 7. மொத்தம் 1 2 3 4 5 6 6 7. 7 கூட 3 போனால் 7 21 இருக்கான்னு பார்த்துக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 5 16 17 18 19 20 21. செக் பண்ணுங்க. இது சமன்பாடு 1. ரெண்டாவது சமன்பாடு right hand side. Right hand side என்பது A cross B difference A cross C. A cross B. A என்னது? 1 2 3 4 5 6 7. இன்ட்டு பி என்னது? 2 3 5 7. என்னது? கொஞ்சம் இருக்கு. A cross B. இது நம்ம பார்க்காமலே எழுதலாம். 1 வைத்து 1 2 3 5 7. 1 2 1 3 1 5 1 7. அதே மாதிரி 2 3 4 5 வச்சு இதே இது எழுதணும். 2 வச்சு எழுதுவோம். 2 2 2 3 2 5 2 7. இந்த 3 2 3 3 3 5 3 7. அடுத்தது 4 வச்சு எழுதணும். 4 2 7 வரை எழுதிடணும். 4 3 4 5 4 6 ஒரு மட்டும் வச்சா 1 6 3 4 5 4 6 4 6 இல்லை இல்லையா, 6 எழுதக்கூடாது. 4 5 4 7 4 5 4 7. அது 5 5 எழுதணும், 6 எழுதணும், 7 எழுதணும். 4 2 4 3 4 4 4 5 4 7 6 2 7 2 6 3 7 3 6 5 7 5 6 7 7 7 7 7. 1 2 3 4 1 2 3 4 5 6 7 7 4 28. 1 2 7 4 28 தான் செக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஏ கிராஸ் சி, ஏ எவ்வளவு? 1லேருந்து எத்தனை வர? 7 வர. 1 2 3 4 5 6 7. கிராஸ் சி எவ்வளவு? ஒன்றே ஒன்று. கார்டீசியன் படி 1 2 2 2 3 2 4 2 5 2 7 2. டிஃப்ரென்ஸ் எழுதும் பொழுது இது தவிர மீதி அவ்வளோ எழுதணும். 1 2 எழுதக்கூடாது, 2 3 எழுதக்கூடாது, 3 2 எழுதக்கூடாது, 4 2 எழுதக்கூடாது, 5 2 எழுதக்கூடாது, 6 2 எழுதக்கூடாது. 2 எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. 1 2 எழுதக்கூடாது, 2 3 எழுதக்கூடாது, 2 வேறு ஒரு இடம் கிடையாது. இது தவிர மீதி அவ்வளோ வரும். அதாவது இந்த சமன்பாடில் உள்ள அவ்வளோ வரும். என்னெல்லாம் 1 3, 1 5, 1 7, 1 2 எழுதக்கூடாது, 1 2 எழுதக்கூடாது, 2 2 எழுதக்கூடாது. 2 3, 2 5, 2 7, 3 2 எழுதக்கூடாது, 3 2 எழுதக்கூடாது, 4 2 எழுதக்கூடாது, 5 2 எழுதக்கூடாது.